ஹலோ வியூவர்ஸ், நான் தான் உங்கள் samayal mandhiram divya பேசுகிறேன். நிறைய ஷோஸில் பார்த்துருப்பீங்க, சீரியல்ஸில் பார்த்துருப்பீங்க, மூவிஸில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி விகடன் மூலிமா உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். நிறைய பேசலாம், எக்கச்சக்கமாக பேசலாம். இந்த ஷோக்கு எப்படி வந்தேன்னா, நார்மலாக சீரியல்ஸ் மூலிமா தான் என்ட்ரி ஆனது. அதுக்கப்புறம் மூவிஸ் பண்ணேன். மூவிஸ் பண்ணதுக்கப்புறம் பெரிய ஃபேம் அந்தளவுக்கு எதுவுமே எனக்கு கிடைக்கவே இல்லை. ஓகே, கேப்டன்லேருந்து ஒரு சான்ஸ் கிடச்சிது, samayal mandhiram பண்ணுங்க அப்படின்ட்டு. ஒரு செக்ஸ் அவேர்னஸ் ப்ரோக்ராம். ஸோ ரொம்பவே போல்டாக பண்ண வேண்டிய ஒரு ஷோ. எல்லாருமே யோசிப்பாங்க இந்த ஷோலாம் பண்ணலாமா அப்படின்ட்டு இருக்கும்போது எனக்கும் ஸ்டார்டிங்கில் அந்த போல்டு இல்லை, ரொம்ப நார்மல் கேர்ள் தான், ரொம்ப அதிகமாக பேச மாட்டேன், என்னுடைய கேரக்டர் அந்த மாதிரி. பட் இந்த ஷோக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப போல்டாக பேச ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்திருக்குன்னு சொல்லலாம். ஜென்ஸ் வந்து கண்டிப்பாக பேச தயங்குற விஷயம்தான். ஏன் பெண்கள் வந்து டபுள் மீனிங் பேசக்கூடாதா, ஆண்கள் மட்டும்தான் பேசணும்னு ஏதாச்சும் சட்டத்தில் இருக்கா என்ன? கண்டிப்பாக இல்லை இல்லையா? ஸோ பெண்களும் பேசலாம். எத்தனை நாளைக்கு தான் பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே அடங்கி ஒடங்கி இருந்த காலம்லாம் போயாச்சு. அதெல்லாம் அந்த காலம். இந்த ஜென்ரேஷனில் வந்து பெண்கள் வந்து வெளியில் வந்து பேசணும். அதுவும் வந்து நிறைய பெண்கள் வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க. இந்த ஷோ பண்ணுறதுக்கு முன்னாடி சேம் நானும் அதே தான், ரொம்ப சைலண்ட்டாக இருந்தேன். யாருமே வந்து திவ்யாவா இந்த பொண்ணா இந்த மாதிரிலாம் பேசும் அப்படின்ட்டு யாருமே நினச்சே பார்க்கல. இந்த ஷோக்கு வந்து பேசினதுக்கு அப்புறமா ஐயோ திவ்யா நீயாமா இப்படி பேசுகிற அப்படின்னு எல்லாருமே என் மீடியா சரௌண்டிங்கில் இருக்க மொத்த பேரும், மேனேஜர்ஸாக இருக்கட்டும், டேரக்டர்ஸாக இருக்கட்டும், என்னுடைய கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே கேட்பாங்க, திவ்யா உனக்கு இந்த ஷோ எப்படி தான் செட் ஆகும்னு தெரியல, பட் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது நீ இவ்வளோலாம் பேசுவ அப்படி சொல்லியிருக்காங்க. இல்லை, அதில் வர்றது எல்லாமே ஏடாகூடமான கொஷின்ஸ் தான். எனக்கே தெரியாத விஷயங்கள்ல எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் வெளிப்படையாக பேசுகிறோம், தெரியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை, எல்லாமே தெரியும். ஹாட்டான ஹீரோயின்னா சன்னி லியோன். அவங்க தான் ரொம்ப ஹாட்டு. அவங்க சொல்லவே தேவையில்லை, எல்லாருக்கும் சன்னி லியோன்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக இப்போ கனெக்ஷன் ஜெகன் கூட சொன்னார், நீங்கள் தான் south Indian Sunny Leone Divya அப்படின்னு. கேட்கும்போது கொஞ்சம் அப்படியே இருந்தது, இல்லை அதான் உண்மை அப்படின்னு சொன்னார். ஸோ நானும் அக்செப்ட் பண்ணிட்டேன். ஹாட்டான ஹீரோ நம்ம சிம்பு தாங்க, சொல்லவே தேவையில்ல, அவர் தான் ஹாட்டு, ஹாட் அண்ட் ஸ்வீட். எனக்கு வந்து செலிப்ரிட்டியும் பேசியிருக்காங்க, செலிப்ரிட்டி ஒய்ஃபும் பேசியிருக்காங்க. என்னுடைய ஷோ பார்க்காம அவங்க ரெண்டு பேருமே தூங்க மாட்டாங்க. ரெகுலராக வந்து நான் என்ன காஸ்டியூம் போட்டு வரேன், என்ன மேக்கப் போட்டு வரேன், என் ஷோஸில் வந்து இந்த காஸ்டியூம்ஸ்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஒய்ஃப் வந்து டெய்லி கால் பண்ணி எனக்கு சொல்லுவாங்க. ஸோ மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு அதுவும் கூட. சின்னதாக ஒரு க்ளூ வேணா கொடுக்குற, ஒரு நேஷ்னல் அவார்ட்லாம் வின் பண்ணியிருக்காரு. யார் வேணா நினச்சிக்கலாம், 2-3 பேர் வாங்கியிருக்காங்க. விக்ரம் கூட வாங்கியிருக்காரு, தனுஷ் கூட வாங்கியிருக்காரு. பட் நான் சீக்ரெட்டாக சொல்ல மாட்டேன். மிகப்பெரிய பாராட்டு அப்படி சொன்னால் ஃபஸ்ட்டு கேப்டன் வந்து என் ஷோ பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு விஷ் பண்ணார்.
ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்கும்போது சொன்னார், நான் ஷோஸ்லாம் பார்க்கறது இல்லைம்மா, இனிமேல் கண்டிப்பாக உங்களுக்காக பார்க்குறேன்னு சொன்னார். நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது சொன்னார், நான் ஷோ பார்க்குறேன், ரொம்ப சூப்பராக எடுத்துகிட்டு போகிறீங்க, இனிமேல் இதே மாதிரி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் சாரும் சொன்னாங்க, பிரேமலதா மேமும் சொன்னாங்க. அதான் எனக்கு மிகப்பெரிய பாராட்டாக நான் நினைக்கிறேன். ஒரு கட்சி இருக்குது எனக்கு, நாங்களே ஸ்டார்ட் பண்ணது, என் ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காங்க, இளைஞர்கள் எழுச்சி கூட்டம் அப்படி சொல்லிட்டு. அதில் நான் தான் அவங்களோட தலைவி சொல்லியிருக்காங்க. ஃப்யூச்சரில் மேபி வரலாம். லைக் என்னன்னா, என்னை வந்து இப்போது எலெக்ஷன் டைம் இல்லையா, ஸோ நீங்கள் வாங்க திவ்யா, உங்களுக்கு நல்ல பேச்சு டேலண்ட் இருக்குது, நீங்கள் சூப்பராக பேசுகிறீங்க, ஸோ நீங்கள் ஏடிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ் இதில் எல்லாமே வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு பிரச்சாரம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட் நான் கேப்டன் டிவியில் இருக்கேன் இல்லையா, கேப்டனுக்கு துரோகம் பண்ணக்கூடாது அப்படி சொல்லிட்டு நான் எதுலேயுமே போகல. மேபி ஃப்யூச்சரில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேமுதிக பிரச்சாரத்துக்கா போயிடலாம், கூப்பிட்டா போயிடலாம். பட் பிஜேபியில இருந்தும் காங்கிரஸ் தென் ஏடிஎம்கேலேருந்து எனக்கு வந்திருக்கு இப்போதைக்கு.
எனக்கு வந்து எப்படி வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்னா, ஒரு பிரியாணி பொட்டலத்துக்கும் ரூ. 100 காசு கொடுத்தும் வந்து ஓட்டு கேட்குறப்ப வந்து கேட்டுட்டு அழகாக பேசிட்டு போயிடுறாங்க. ஆனால் அதே சமயம் அவங்களோட குறைன்னு வர சொல்ல யாரும் வந்து முன்னாடி நிற்கிறது இல்ல.